திண்டுக்கல் தலப்பாகட்டி சார்பாக உங்கள் எல்லாரையும் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் திருப்பி ஒரு உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இந்த தடவை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஈவெண்ட்டுக்காக நாங்கள் மீட் பண்ணுறோம். போன தடவை மீட் பண்ணது வந்து இந்த கிரேட் இந்தியன் பிரியாணி ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற ஒரு ஆஹ் முக்கியமான ஒரு ஃபெஸ்டிவல் நம்ம லான்ச் பண்ணுறதுக்காக மீட் பண்ணோம். ஆஹ் இப்போ வந்து இது வந்து எங்களுடைய ஆஹ் உணர்ச்சி பூர்வமான ஆஹ் ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இது. அஹ் தாத்தாவுடைய நினைவு நாள், அறுபத்தி ஏழாவது ஃபவுண்டர்ஸ் டே. ஸோ அதை அது பயங்கரமாக கொண்டாட போகிறோம். அதை அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த மீட்டிங்கு. ஸோ என் கூட வந்து எங்கள் கம்பெனியோட மேனேஜிங் டைரக்டர், நிர்வாக இயக்குனர், சேர்மனு திரு நாகசாமி தனபாலன் சதீஷ் சார் கூட இருக்கார்.
வணக்கம் வணக்கம். எல்லா மீடியா சேனலுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப வெயிட் பண்ணி எங்களுக்காண்டி பண்ணி கொடுக்குறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக மக்களுக்கு வந்து பல ஆஃபர்ஸ் தான் பண்ணியிருக்கோம். பட் இந்த ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஆஃபரு. இது வரைக்கும் வந்து யாரும் பண்ண ரெஸ்டாரண்ட்டில் இண்டஸ்ட்ரியில் இது வரைக்கும் பண்ணாத ஆஃபர் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட் இயரே வந்து இந்த ஆஃபர் பண்ணோம். அப்புறம் இந்த வருஷம் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். எவ்வளோ சிக்கன் பிரியாணி பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்து இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். அது இங்கே மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும், கர்நாடகா இருக்கிற எல்லா ரெஸ்டாரண்ட்லையும், கேரளா இருக்கிற எல்லா ரெஸ்டாரண்ட்லையும் பண்ணிட்டுருக்கோம். அதுவும் இல்லாமல் ஸ்ரீலங்காலையும் வந்து இந்த ஆஃபர் வந்து அந்த மணிக்கு எயிட் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்து நம்ம அங்கேயும் ஆஃபர் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்ரீலங்காவில் மொத்தம் ஏ ஏழு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஏழு ரெஸ்டாரண்ட்லேயும் இந்த ஆஃபர் வழங்கப்படும். இங்கே ஒரு நூறு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இங்கேயும் அந்த நூறு ரெஸ்டாரண்ட்டில் இந்த ஆஃபர் வந்து ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா வந்து எவ்ரி இயர் வந்து இந்த ஃபவுண்டர்ஸ் டேக்கு நாங்கள் கண்டினியூஸாக மக்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டீம் எல்லாம் சேர்ந்து பண்ண ஒரு கூட்டு முயற்சி தான் அது. லாஸ்ட் இயரே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த வருஷமும் வந்து மக்களோட சப்போர்ட்னால நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணுவோம்னு நம்புகிறேன். ஏன்னா காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் பண்ணிட்டுருக்கோம். ப்ளஸ் இதில் வந்து காம்ப்ரமைசேஷனே கிடையாது. ஒரு பிரியாணி வந்து நீங்கள் எப்படி வாங்குறீங்களோ, முந்நூறுரூவா கொடுத்து எப்படி அந்த சிக்கன் பிரியாணி வாங்குறீங்களோ அதே சிக்கன் பிரியாணி வந்து நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு வந்து எல்லா கடையிலையும் வந்து முடிய போகுது. வித் முட்டை, ரெண்டு சிக்கன் பீஸோட வந்து இந்த ஆஃபர் வந்து சிக்கன் பிரியாணி கொடுக்குறோம்.
சார் சொன்ன மாதிரி வந்து எவ்ரி மந்த் வந்து நாங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து மக்கள் புது புதுசாக ஏதாச்சும் கொண்டு வரணும் அஹ் அப்படின்னு சொல்லிட்டு பல ஐட்டம்ஸ்லாம் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து unlimited biryani, unlimited dosa and parotta offer பண்ணியிருக்கோம். அப்போ இருபத்தி மூணு வகையான பிரியாணி வந்து டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வந்து இஃப்தார் பாக்ஸ் பண்ணியிருக்கோம். சம்மர் ட்ரிங்க்கு வந்து அஹ், வந்து அறுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்து மக்கள் ரெகுலராக வந்துட்டு நம்ம கஸ்டமராக வந்து எப்படி வந்து மகிழ்ச்சியாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஆஃபர்ஸ் வந்து எவ்ரி மந்த் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். பட் இந்த ஆஃபர் நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப சீப்பான பிரியாணி வந்து கொடுத்துட்ருக்கோம் ஃபவுண்டர்ஸ் டே ஆகஸ்ட் டுவெல்த் அன்னைக்கு. ஸோ எல்லா மக்களையும் வந்து அஹ், எங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி இந்த ஃபவுண்டர்ஸ் டே வந்து உங்கள் செலிப்ரேஷனாக வந்து எடுத்துகிட்டு போய் நல்லா ரீச் பண்ணணும். Thank you everyone, thank you.